நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஆதியாகமம் 39லேருந்து சில காரியங்களை இன்றைக்கு படிக்கலாம். ரொம்ப ஃபேமஸான அதிகாரங்கள். இதுக்கு பிறகு வர்ற எல்லாமே யோசேப்பினுடைய வாழ்க்கை சரித்திரம். அதனால் இது ரொம்ப விசேஷமாய் சொல்லப்படுகிறது. ஏன்னா இயேசுவுக்கு முன் அடையாளமாய் வாழ்ந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் என்னென்ன சம்பவித்தது என்பதை குறித்து நம்ம படிக்க போகிறோம். முதல் வசனம் சொல்கிறது, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். இப்போ யோசேப்பினுடைய வாழ்க்கை அடுத்த பரிமாணத்துக்குள்ளே போகுது. அப்பா வீட்டில் ஒன்று, அடுத்த அண்ணனை பார்க்குற வனாந்தரத்தில் ஒன்று, இப்போ எங்கே போயிடுச்சு? வனாந்தர அந்த எகிப்துக்கு போகிறது. பாவமும் பாவத்திற்கும் இருளுக்கும் அல்லது உபத்திரவத்துக்கும் இருளுக்கும் எகிப்து வந்து ஒரு அடையாளம். இப்போ அந்த இடத்துக்கு தேவன் கொண்டு போகிறார். வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். விருப்பப்பட்டு போகலை, கொண்டு போகப்பட்டான். அங்கே போனால் என்னாச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசாங்க அதிகாரி, அந்த அதிகாரியை குறித்து பைபிள் இப்படி சொல்லுகிறது, பார்வோனுடைய பிரதானி, தலையாரிகளுக்கு அதிபதி, ரெண்டு பதவி அந்த மனுஷனுக்கு. அவனுடைய பெயர் போத்திப்பார். அவனுடைய பெயரில் அதிபதியுமாகிய போத்திப்பார் என்னும் அப்படின்னு போட்டிருக்குது. ஆக்சுவலாக பைபிள் டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அது அவனுடைய பெயர் கிடையாது, அந்த பதவியின் பெயர் அப்படின்றாங்க. இப்போ நம்ம இன்ஸ்பெக்டர் அப்படி சொல்கிறாங்களே, இன்ஸ்பெக்டர், காவல்துறை ஆய்வாளர், அந்த மாதிரி போத்திப்பார் என்பது ஒரு ஆளுடைய பெயர் இல்லை, அந்த பதவியின் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அவங்க வீட்டுக்கு அவன் கொண்டு போகப்படுகிறான், அடிமையாய் கொண்டு போகப்படுகிறான். அங்கே என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் ஆறினான். காரிய சித்தினா என்ன தெரியுமா? காரிய சித்தி ஆங்கில பைபிள் இதுக்கு எப்படி போட்டிருக்காங்க? இதுக்கு என்ன வார்த்தை போட்டிருக்காங்க? கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அந்த மனுஷன் என்ன செஞ்சாலும் வாய்க்கும். அவன் எதை தொட்டாலும், அவன் எதை ஆரம்பித்தாலும் அது ஓகே, எதை செஞ்சாலும் மிகுந்த ஞானமாய் கரெக்டாக செய்யக்கூடிய மனுஷன். இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவே போய்கிட்டு இருக்குது. ஆரம்பம் என்னவோ நல்லா இருக்குது, முடிவு ரொம்ப மோசமாக போயிடுது. சில பேருடைய ஆரம்பம் நல்லா ஸ்டார்டிங் வேகமாக தொடங்கி கடைசியில் முடிவில் மோசமாக போய் முடிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
Prosperous. Prosperous.
அதாவது அந்த கர்த்தர் யோசேப்போடு இருந்தா யோசேப்பு தொட்டதெல்லாம் தொடங்குன்னு சொல்லுவாங்களே, தொட்டதெல்லாம் சக்சஸ். அவன்கிட்ட எந்த வேலையை கொடுத்தாலும் சூப்பராக பண்ணிடுவார். என்ன காரணம்னா காரிய சித்தி. அதாவது ஒரு காரியத்தை யோசித்து நிதானித்து பக்குவமாக செய்யக்கூடிய அந்த தன்மை எந்த மனுஷனுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எந்த மனுஷனோடு இருக்கிறாரோ அந்த மனுஷனுக்கு வரும். அதை தான் வசனம் சொல்லுகிறது. அவன் ஒரு அடிமையாக போயிருக்கிறான். அப்பா வீட்டில் செல்ல பிள்ளை, ஒரு பெரிய கோடீஸ்வரனுடைய பிள்ளை. ஆனால் அவன் இப்போ போய் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம். அந்த வேலையில கூட அவன் எப்படி போயிருக்கிறான், வசனம் அப்படி சொல்லுது அப்படின்னாச்சுன்னா, அவன் போயிருக்கிற வேலையில கூட ஒரு நான் வந்து எங்கள் அப்பா வீட்டில் செல்லமாக வளர்ந்தேன் அப்படின்லாம் இல்லை. இப்போ அவன் வந்து ஒரு அடிமையாய் மாறி போகிறான். அவனுடைய ட்ரெஸ் மாற்றப்பட்டிருக்குது, அவனுடைய விருப்பங்கள் மாற்றப்பட்டிருக்குது, எல்லாமே சேஞ்ச் ஆயிருச்சு. இவன் என்ன பண்ற, இந்த மனுஷன் என்ன பண்றான்னா அதற்கு தகுந்தாற்போல் தன்னையும் அவன் மாற்றிக்கொள்கிறான். எல்லாம் அவனை விட்டு மாறிச்சு, கர்த்தர் மட்டும் மாறாதவராக இருந்தார். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். அதனால அன்னைக்கு வாலிப பிள்ளைங்க ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், உங்க கூட கர்த்தர் இருக்கணும். கர்த்தர் இருந்தால் தான் நீங்கள் செய்கிற வேலை வாய்க்கும். நீங்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் அதை சக்ஸஸாக செய்ய முடியும். சிலர்லாம் எல்லாரும் வேலை செய்வாங்க, ஆனால் சிலருடைய வேலையை பார்த்தாலே கரெக்டாக சொல்லுவாங்க, இது இந்த நபர் செஞ்ச வேலை அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதில் கரெக்டாக ஒரு பர்ஃபெக்டாக ஒரு வேலையை கரெக்டாக முடிச்சிருப்பாங்க. நிறைய பேர் ஊழியம் செய்கிறாங்க, ஆனால் எல்லாருடைய ஊழியமும் வித்தியாசம். கர்த்தர் ஒரு ஊழியத்தில் இருந்தார்னா அந்த ஊழியத்தினுடைய தன்மையே வித்தியாசம், அங்கே நடக்கிற செயல்கள் வித்தியாசம், அங்கே கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் வித்தியாசம். இங்கே நம்ம பார்க்குறோம், அவன் ஒரு அடிமையாய், அந்த மனுஷன் ஒரு அடிமையாய் போனவன் தான். ஆனால் கர்த்தருடைய கிருபை என்ன எப்படி இருந்துச்சுன்னா, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சுத்தி உள்ளவனாக இருந்தான். அடுத்து எங்கே இருந்தான்னா எகிப்தியனுடைய வீட்டில் இருந்தான். நல்லா கவனிங்க, எகிப்தியர் எபிரேயர் எகிப்தியர்களுக்கு அருவருப்பானவர்கள். எப்படிப்பட்டவர்களா? இந்த வசனம் எங்கே வருது தெரியுமா? அந்த வசனம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதே ஆதியாகமத்தில் வரும். ஆதியாகமம் 46 அல்லது 47ஆம் அதிகாரத்தில் வரும். யோசேப்பு தன்னுடைய அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவார். கூட்டிகிட்டு வந்துட்டு பார்வோனுடைய சமூகத்துக்கு போகும் பொழுது இப்படி ஒரு வார்த்தையை ஆவியானவர் எழுதுவார். எகிப்தியர்களுக்கு, எகிப்தில் இருக்கிறவங்களுக்கு எபிரேயர்களை பார்த்தா எப்படி இருக்குமா? அருவருப்பாக இருக்குமா? அதுவும் மேய்ப்பர்கள், ஏன்னா இவங்க வேலை வந்து ஆடு மேய்க்கிற தொழில். அதனால் அருவருக்கப்படத்தக்க ஒரு மனுஷனை கர்த்தர் கூட இருந்ததுனால எல்லாரும் விரும்புகிற ஒரு மனுஷனாக கர்த்தர் மாற்றிட்டார். நான் சொல்கிற புரியுதா? யார் அவனை பார்த்தாலும், ஏன்னா அன்னைக்கு இருந்த அந்த எகிப்தியர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா கருப்பு நிறத்தை உடையவர்கள். நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இன்னைக்கு நீக்ரோக்கள் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்கர்ஸ் இவங்க. இவங்களுக்கு முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுருட்டை சுருட்டையாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். பல்லெல்லாம் பெரிய பெரிய பல்லாக இருக்கும். உதடெல்லாம் மைதா மாவு கோதுமை மாவு பிணைஞ்சு வச்ச மாதிரி இருக்கும். ஆள் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. ரொம்ப பெரிய ராட்சதர்களை போல உள்ளவர்கள் இந்த அன்னைக்கு வாழ்ந்த எகிப்தியர்கள். அந்த எகிப்தியர்களெல்லாம் ஆண்டவர் அழிச்சிட்டார். ஏன்னா ஆண்டவர் சொன்னார்ல, இன்று காணும் எகிப்தியனை இனி நீங்கள் காண மாட்டீர்கள் அப்படின்னார். அந்த செங்கடலை தாண்டின அந்த இதில் எல்லா ஆண்களும் மரித்தார்கள். அந்த அந்த வம்சமே இல்லாமல் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு எகிப்தில் இருக்கக்கூடியவங்க நல்ல நிறத்தை உடையவர்கள். அந்த அந்த இனமே அழிஞ்சிருச்சு. அப்போ அப்படிப்பட்டவங்க அந்த நிற வித்தியாசம், அந்த நிற வித்தியாசத்தினால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுனாலே அவங்கள கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க.
சீக்கிரமாக சேர்த்துக்கிட மாட்டாங்க. இன்றைக்குமே நம்ம சில இடங்களில் போனோம்னா வட இந்தியர்கள் வர்றாங்க அப்படின்னா, வட இந்தியாவிலேருந்து இங்கே நிறைய பேர் வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்கள நம்ம வேலைக்காரங்களாக வச்சுக்கிடுவாங்களே தவிர வீட்டில் சேர்த்துக்கிட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள குறித்த நல்ல அபிப்பிராயம் என்ன கிடையாது, கிடையாது. அவனை நம்பக்கூடாது அப்படிம்பாங்க. இன்றைக்கும் போர்வை விற்றுட்டு வரவன் இல்லைன்னா எதையாவது விற்றுட்டு வரவனை பார்த்தா நம்ம ஆளுகள் சொல்லுவாங்க, அவனை நம்பக்கூடாது, அவனை எதுலையும் சேர்க்கக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்படி ஒரு விலையாய் விற்கப்பட்ட ஒரு மனுஷனோட கர்த்தர் இருந்தால் அந்த மனுஷன் செய்கிற வேலை வித்தியாசமான வேலையாக இருக்கும். அவன் செய்கிறதெல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணிடுவார். ரெண்டாவது, அவனை பிடிக்காதவன் கூட அவனை பிடிக்கும். அவனை பார்த்தாலே வெறுப்பாய் பார்த்த அவர்கள் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டிலே சேர்த்து கொண்டான். அதனால தான் ஆண்டவர் எழுதுறாரு, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், இருந்து எழுதிட்டு அவன் காரிய சித்தி உள்ளவனானான், எகிப்தியனுடைய வீட்டில் அவன் இருந்தான். ஏன்னா சாதாரணமாக வீட்டில் சேர்த்துக்கிடவே மாட்டாங்க. நீங்கள் பைபிளை பின்னாடி நம்ம போக போக படிப்போம். உட்காந்து சரிசமமாக சாப்பிட மாட்டாங்க. ஒரே ஒரு ரூமில் உட்காந்து ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பார்த்தாலே அருவருப்பாக பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அந்த காலகட்டம். கர்த்தர் உங்க கூட இருப்பார்னா உங்களை ஆகாதுன்னு சொல்றவங்க கூட உங்களை பிடிக்கிற மாதிரி கர்த்தர் மாத்திடுவார். லேலுயா. உங்களை பிடிக்கிற மாதிரி மாத்திடுவார். உங்களை கண்டாலே ஆகாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் உங்க கூட இருந்தார்னா எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். அப்படி கர்த்தர் மாத்திடுவார். யோசேப்பை எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. என்ன காரணம்? என்ன செஞ்சாலும் சூப்பராக பண்ணியிருந்தார்ப்பா. என்ன காரணம்னா இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு வல்லமை அந்த மனுஷன் மேலே தங்கி இருந்துச்சு. ஒரு அடிமை தான். யோசிச்சு பாருங்க, ஒரு அடிமை தான். ஆனால் அந்த அடிமையை வீட்டில் சேர்த்து கொள்ளுகிற அளவுக்கு தேவன் அவனுடைய சுபாவங்களை மாற்றி இருந்தார். லேலுயா. ஒரு வீட்டில் ஒரு ஆளை சேர்க்குறாங்கன்னா சும்மா சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அது அவர்கள் வந்து அந்த நாட்களில் வாழ்ந்தவர்கள் பிரபுக்கள், அதாவது நிறைய பணம் உள்ளவர்கள். வீட்டில் அடிமைகள் நிறைய பேர் வேலைக்கு இருப்பாங்க. அதில் ஒரு அடிமை இந்த மனுஷன். ஆனால் இவனுடைய வேலையை பார்த்தாங்க, இவன் செயலை பார்த்தாங்க. அடுத்ததாக ஃபஸ்ட்டு வீட்டில் சேர்ந்து கொண்டான். அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு அப்படின்னு இருக்கு. அப்படின்னா கர்த்தர் அவன் கூட இருக்கிறத ஜனங்கள் பார்ப்பாங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறத ஜனங்கள் என்ன செய்யணும்? பார்க்கணும். நீங்கள் வேலை செய்கிற, நீங்கள் படிக்கிற இடத்துல உங்கள் கூட இருக்கிற பிள்ளைங்க பார்க்கணும். கர்த்தர் இவங்க கூட இருக்கிறாரு, கர்த்தர் இவங்க கூட என்ன நடக்கிறாரு, கர்த்தரோடு இந்த மனுஷன் இருக்கிறான்றத உங்கள் கூட இருக்கிறவங்க கண்டுபிடிக்கணும். அதுதான் கர்த்தரோடு நீங்கள் நடக்கிறீங்களா இல்லையான்றதுக்கான வித்தியாசம். லேலுயா.
அப்படி சொல்லணும். எத்தனையோ சர்ச்சு இருக்குது, ஆனால் இந்த சர்ச்சு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கர்த்தர் அங்கே இருக்கிறாரு, அங்கே போனால் அந்த காரியங்கள் நடக்குது, அங்கே போய் நம்ம ஆராதனைக்கு போனோம்னா நம்ம வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்குதுன்றத ஜனங்கள் கண்டு கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தர் ஒரு மனுஷனோடு இருக்காரா இல்லையான்றதுக்கான உதாரணம். சில நேரங்களில் சில ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, பாஸ்டர் நாங்களும் சபை நடத்துகிறோம், ஆனால் எங்களால் சில காரியங்களை செய்ய முடியலை, நீங்கள் நேற்று வந்த ஆள் இப்படி சொல்லுவோம். எப்படி நீங்கள் நேற்று வந்த ஆள், உங்களால் எப்படி இதெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொல்கிற பதில் ஒன்றே ஒன்று தான். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, விதைக்கிறவனுக்கு விதையும் சாப்பிட்றவனுக்கு புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கர்த்தர் தருகிறார். நான் மற்றவனுக்கு கொடுக்கணும்னு விதையை கேட்குறேன், அவர் எனக்கு விதையை தர்றார். நீ சாப்பிடணும்னு சோத்தை கேட்குற, உனக்கு அவர் என்ன தர்றாரு? ஏன்னா நீ கேட்குறது ஓன் வயிற்றுக்கு, நான் கேட்குறது விதைக்கிறதுக்கு, ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்கு. எதை கேட்கிறோமோ அதை கர்த்தர் என்ன செய்வார்? ஏன்னா வசனம் அப்படித்தானே சொல்லுது, தகப்பனிடத்தில் பிள்ளை போய் அப்பம் கேட்டால் அவனுக்கு கல்லை கொடுப்பானாம். நம்ம என்ன கேட்குறோம், என்ன மனநிலையில கேட்குறோமோ அதுதான் முக்கியம். அப்போ கர்த்தர் நம்ம கூட இருப்பார்னா நம்ம செயல் வேற, நம்ம சிந்தனை வேற, நம்ம பேச்சு வேற, நம்ம எண்ணங்கள் வேற. எல்லா அடிமைகளும் ஒரே மாதிரி வேலை செய்யும் பொழுது யோசேப்பு மட்டும் வேறு ஒன்றை சிந்திக்க ஆரம்பித்தார். யோசேப்பை மட்டும் ஆண்டவர் வேறு பிரிக்க ஆரம்பிச்சார், செப்பரேட் பண்ணி காட்ட ஆரம்பி. அந்த எஜமானுடைய கண்கள் இப்ப யோசேப்பின் மேல ஃபோக்கஸா இருக்குது. அவர் சொல்றாரு, யோசேப்பு ஒரு வித்தியாசமா இருக்கிறான், இவன் என்ன செஞ்சாலும் நடக்குதுடா, இவன் சாத்தியமாயிருது, இவனை தொட்டா சாத்தியமாயிருதுன்றதை அந்த எஜமான் கண்டுபிடித்தான். கண்டுபிடிச்ச உடனே அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்படுகிறது. அடுத்த 4ஆம் வசனத்துல பாருங்க, யோசேப்பினிடத்தில் தயவு கிடைக்குது. யோசேப்பிட்ட அந்த எஜமான் என்ன பண்றாராம், தயவு வைக்கிறார். ஒரு அடிமை போல நடத்தலை. கர்த்தர் உங்க கூட இருந்தா உங்களை யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொல்ல புரியுதா? கர்த்தர் உங்க கூட இருப்பார்னா ஒரு மனுஷன் உங்களை பகைக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு பயம் வரும், இவன் தேவனுடைய மனுஷன், இவன்கிட்ட எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வரும், ஒரு பயம் கலந்த மரியாதை வரும். எதுக்காக இதெல்லாம் வருது அப்படின்னாச்சுன்னா, சாதாரண மனுஷனுக்கு இல்லை, கர்த்தர் நம்ம கூட என்ன செய்றாரு, இருக்கிறார். அப்போ நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாரா இல்லையான்றதை இதிலெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். நம்ம செய்கிற வேலை வாய்க்குதா அதில் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, நம்மளை வெறுக்கிறாங்களா, ஜனங்களை ஏற்றுக்கொள்கிறாங்களா, அதை கண்டுபிடிக்கணும். மூணாவது, நம்ம செய்கிறத ஜனங்கள் கவனித்து பார்க்குறாங்களா, கண்ணோக்கமாக இருக்கிறாங்களா, அவங்க எப்படி பார்க்குறாங்கன்றதை கண்டுபிடிக்கணும். நாலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தயவு கிடைக்குது. அந்த எஜமான் தயவு வைத்து அவனை என்ன பண்ணுறாரு அப்படின்னு பாருங்க. தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்குண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தான். அப்போ தேவன் உங்களோடு இருப்பாரே ஆனால் வர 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 நீங்கள் பெருகுவீர்கள். லேலுயா. கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? வர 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 பெருகுவோம். வர வர நம்மளை கர்த்தர் எல்லைகளை விருத்தி அடைய செய்வார். இப்போ யோசிச்சு பாருங்க, இது ஒரு சாதாரண அடிமையாக போன மனுஷன் அடுத்து அவனுடைய நல்ல செய்கைகளை பார்த்து வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. வீட்டில் சேர்த்தா வீட்டில் இருக்கிற எல்லாரை விடவும் யோசேப்பினுடைய செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்குது. அதை அந்த எஜமான் பார்த்துட்டு தன்னுடைய வேலைக்காரனாய் வைத்து கொண்டாராம். தன்னுடைய வேலைக்காரன், அதாவது என்னென்னா, அவர் போனால் அவர் கூடவே போகணும், அவர் வந்தால் அவரோடு கூட வரணும். இப்படி இப்படி வச்சுக்கிடுவாங்க. சில நேரங்களில் சில என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு புரிகிற மாதிரி சொன்னால், முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சபையை ஒரு ஊழியக்காரர் நடத்துகிறாருன்னா 4-5 உடன் ஊழியர்கள் இருப்பாங்க. இப்போ நம்ம சபையை எடுத்துக்கிடுவோமே. இப்போ சர்ச்சைக்கு க்ளீன் பண்ண ஒரு ஆள், சமைக்க ஒரு ஆள், மியூசிக் போட ஒரு ஆள், பாட்டு பாட ஒரு ஆள், இந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க இல்லையா? இத்தனை பேரும் இருந்தாலுமே பாஸ்டருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளை வச்சுருப்பார். இவர் எங்கே போனாலும் அந்த நெருக்கமான ஆள் தான் பைபிளை தூக்கிட்டு என்ன செய்வார், பின்னாடியே போவார். எல்லாரையும் தூக்க விட மாட்டாங்க. அதிலே கண்டுபிடிச்சிருவாங்க அடுத்த ஊழியக்காரர் யார் அப்படின்னா, யார் பாஸ்டருடைய பைபிளை தூக்கிட்டு போகிறாரோ அவர் தான் அடுத்த ஊழியக்காரர். இதுதான் சபைகளில் உள்ள சட்டத்திட்டங்கள். இப்போ திடீர்னு வந்த யோசேப்பை இந்த போத்திபார் என்ன பண்ணிட்டார்னா, தனக்கு வேலைக்காரனை வச்சுக்கிட்டார். இவர் போத்திபார் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் இவர் என்ன செய்யணும், போகணும். இப்போ இவருக்கு வீட்டில் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வீட்டினுடைய கண்காணிப்பு முழுக்க இவருக்கு வந்துருச்சு. இப்போ எல்லா வேலைக்காரன்ட்டையும் இவர் தான் வேலை வாங்கணும். அந்த அளவுக்கு ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்த ஆரம்பித்தார். இப்போ இது ஒரு பக்கம் உயர்வு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நம்மளை ஒருத்தங்க உயர்த்தும் பொழுது என்ன சம்பவிக்கும் அப்படின்றத அடுத்த வசனம் சொல்லுகிறது. அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, 5ஆம் வசனம். அவனை தன் வீட்டுக்கு தனக்குண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எப்படி போட்டிருக்கு, எகிப்தியன் விக்கிரக வணக்கம் உள்ளவன்.
எகிப்தியன் வீட்டை
எதை பார்த்தாலும் சாமியாக கும்பிடுவான். தண்ணியை சாமியாக கும்பிடுவான், பேனை சாமியாக கும்பிடுவான், தவளையை சாமியாக கும்பிடுவான், வண்டத்தை சாமியாக கும்பிடுவான். அதனால தான் ஆண்டவர் அந்த எகிப்தில் 10 வாதைகளை கொண்டு வரும்பொழுது இதெல்லாம் அவன் கும்பிட்ட சாமிகள், அதெல்லாம் அடிச்சார். இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்கு காரணம் யார் அப்படின்னாச்சுன்னா இந்த யோசேப்பு. அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உங்கள் நிமித்தம் உங்களை ஒருத்தங்க ஏற்றுக்கொண்டாங்கன்னா உங்கள் நிமித்தம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். லேலுயா.
உங்கள் நிமித்தம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்ம ஊழியக்காரங்களுக்கெல்லாம் தோசை கல் வாங்கி கொடுத்ததுனால அவர் ஒரு இயேசுவை அறியாத மனுஷன், ஒரு இந்து மனுஷன், சந்தோஷ் சார்னு ஒருத்தர். கர்த்தர் அவருக்கு என்ன பண்ணாராம், 50 லட்ச ரூபா லோன். அன்னைக்கு அந்த பிரதர் சொன்னார், 2018 இருந்து என்னவோ மூவ் பண்ணுறாதான் அந்த லோனுக்கு, கிடைக்கவே இல்லை. அப்புறம் இடையில கொரோனா வந்துச்சு, அப்படியே போட்டாங்க. ஆனால் எப்போ ஊழியக்காரங்களுக்குன்னு ஒன்றை வாங்கி கொடுத்தாரோ அவர், அதில் வந்து எப்போ இவங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினச்சி ஒன்றை செஞ்சாரோ, பேங்க்ல இருந்தே கூப்பிட்டாங்களாம், ஐயா நீங்கள் இந்த பேங்க்கில் லோனு போட்டிருந்தீங்களா, 50 லட்ச ரூபா லோனு, அந்த 50 லட்ச ரூபா லோனு சேங்ஷன் ஆயிடுச்சு, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. யோசிச்சு பாருங்க, யோசேப்பின் நிமித்தம் போத்திப்பாருடைய வீடு என்ன செய்யுது? ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்க கூட இருந்தால் இதெல்லாம் நடக்குங்க. நீங்கள் போகிற இடமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற டீச்சர் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. உங்கள் மேலே அதிகாரம் செலுத்தக்கூடிய எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீங்கள் கர்த்தரோடு இருக்கணும், கர்த்தர் உங்கள் கூட இருக்கணும். கர்த்தர் உங்கள் கூட இருந்தார்னா இவைகள் எல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும். லேலூயா. கர்த்தர் நம்ம கூட இருக்காரான்றதை நம்ம இதில் கண்டுபிடிக்கணும். ஆண்டவர் நம்ம கூட இருக்காரா? பெரிய பெரிய இடங்களுக்குள்ள கர்த்தர் நம்மளை கொண்டுட்டு போவார். கர்த்தர் நம்ம கூட இருந்தார். நம்ம சாதாரணமான ஒரு ஆள். ஆனால் இவைகள் பெருகும் பொழுது இதெல்லாம் அவருடைய பிளஸ்ஸிங். இதெல்லாம் கர்த்தர் அந்த யோசேப்பு நிமித்தம் அந்த வீட்டுக்கு செஞ்ச பிளஸ்ஸிங். எவ்வளோ தூரம் அது போயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் அந்த போத்திப்பார் ஒரு முடிவு பண்ணுகிறார், சாப்பாடு மட்டும்தான் இவர் சாப்பிடுவார், மீதி வீட்டினுடைய எல்லா அதிகாரமும் யார் கையில் வந்துருச்சு? யோசேப்பின் கைக்கு வந்துருச்சு. யோசேப் என்ன சொல்றாரோ அதுதான் அந்த வீட்டில் சட்டமாய் மாறி போனது. லேலுயா. சில இடங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், சாதாரணமாக போவாங்க வேலைக்கு, சாதாரண வேலைக்கு போய் கடைசியில் ஓனர் லெவலுக்கு இவங்க வந்துடுவாங்க. ஓனரே எது செய்கிறதா இருந்தாலும் இவர்கிட்ட கேட்டு தான் செய்வார். எப்பா இது செய்யலாமாப்பா, என்ன சொல்கிற, செய்யலாமா வேண்டாமா அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? யோசேப்பு நிமித்தம் கர்த்தர் போத்திப்பாரின் வீட்டை என்ன பண்ணுறாராம்? ஆசீர்வதிக்கிறார். கடைசியில் இவர்கள் வளர்ச்சிக்கு நேராக போனால் இப்போ கடைசியாக இன்னொரு எதிரி ஒரு பொண்ணு வருது. அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு எதிரி, அவ யாருன்னா மனைவி, அந்த போத்திப்பாருடைய மனைவி. அவள் கண்ணோக்கமாக இருக்கிறாள். அவனை விழ தள்ளுவதற்கு பிசாசு பல வகையில் முயற்சி பண்ணி பார்த்தான், எதுலையுமே முடியல. கடைசியில் அவன் கையில் எடுத்த அந்த ஆயுதம், அந்த வாலிபத்திற்கு ஏற்ற அந்த இச்சை என்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறான். அப்போ கூட வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? யோசேப்பு அதற்கு சம்மதிக்கவே இல்லை. யோசேப்பு என்ன செய்யலையா? சம்மதிக்கவே இல்லை. எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டா ஒன்னே ஒன்று தான், கர்த்தர் யோசேப்போடு இருந்தா அந்த மனுஷனை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுவார். லேலுயா.